அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷார். வங்கக்கடலில் உருவாகியுள்ளது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. இன்றைய நாட்கள் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்று சுழற்சி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு நோக்கி நகர்ந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்களுக்கு கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மகாராஷ்டிராவுக்கு செல்லும் போது காற்று திசை மாறி தமிழகத்தில் 16ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் விழுப்புரம், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்களும் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி ஆந்திரா மாநில கடலோர பகுதிக்கு அப்பால் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. தற்போது வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது மேற்கு நோக்கி நகர்ந்து மகாராஷ்டிரா பகுதிக்கு செல்லும் வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தமிழகத்தில் மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என தற்போது பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை நல்ல மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மட்டுமல்லாமல் மற்ற மாவட்டங்களும் நாளை மற்றும் இன்றைய நாட்களும் கனமழை தொடரும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றுடன் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 16 மற்றும் 17 ஆகிய 2 நாட்கள் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு நல்ல மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.